இருந்து ஐயாயிரம் செயல் மறவர்கள் இன்றைக்கு சங்ககிரியை ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்றால் இது எப்படிப்பட்ட கூட்டணி என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். இது உறுதியான கூட்டணி. தமிழ்நாட்டிலே பார்த்திருக்கிறீர்கள், அரசியல் வரலாற்றில் தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறும். ஐந்து ஆண்டுகளுக்கு தொடர்ந்து இருக்குமா என்று தெரியாது. ஏன் என்று சொன்னால் அந்த கூட்டணிகள் எல்லாம், அந்த இயக்கங்கள் எல்லாம் சந்தர்ப்பவாதத்தில் ஒருவரை ஒருவர் முடிச்சு போட்டுக்கொண்டு என்றைக்கு பீத்து கொண்டு போவார்கள் என்று தெரியாது. ஆனால் இன்றைக்கு கழகத்தோடு கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி இருக்கிறது என்று சொன்னால், கம்யூனிச பேரியக்கங்கள் இருக்கிறது என்று சொன்னால், காங்கிரஸ் பேரியக்கம் இருக்கிறது என்று சொன்னால், இந்திய யூனியன் முஸ்லிம் ஆகட்டும், மனிதநேய மக்கள் கட்சி ஆகட்டும், விவசாய கட்சி ஆகட்டும், ஆதி தமிழர் பேரவை ஆகட்டும், நம்முடைய அருமை சிறுத்தைகள் ஆகட்டும், கொள்கை கூட்டணியாக நாம் சேர்ந்திருக்கிற காரணத்தினாலே தான் தமிழக அரசியல் வரலாற்றிலே பத்து ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கூட்டணி மேலும் நீடித்து நிலைத்து இருக்கிறது. இது மக்கள் கூட்டணி, மக்களால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிற கூட்டணி. ஆகவேதான் தொடர்ந்து இது நீடித்து நிலைத்திருக்கிறது. இந்த தேர்தலிலும் அது தொடர்கிறது. மற்ற இயக்கங்களை பாருங்கள். அம்மையார் ஜெயலலிதா இருக்கிற பொழுது அவர் அழைக்க மாட்டாரா என்று ஏங்கி கிடந்த காலங்கள் எல்லாம் உண்டு சில கட்சிகளுக்கு. ஆனால் இன்றைக்கு அமைச்சராக இருந்தவர்கள் பத்து பேர் கூவி கூவி வீடு தேடி போய் அழைக்கிறார்கள், முடியாது என்று ஓடுகிறான். கெஞ்சி பார்க்கிறார்கள், முடியாது என்று ஓடுகிறான். என்னவெல்லாமோ செய்து பார்க்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். அரசியல் நாகரிகம் கருதி நான் சொல்லவில்லை. அந்த பேரங்கள் எல்லாம் நாட்டு மக்களுக்கு தெரியும். எவ்வளவோ பேரங்களை பேசியும் கூட வர மறுக்கிறான். இன்றைக்கு முக்காடு போட்டுக்கொண்டு முச்சந்தியிலே இருக்கிற நிலைமை. காரணம் என்னவென்று சொன்னால், மக்கள் நலனை மையமாக வைத்து, நாட்டு நலனை மையமாக வைத்து இவர்கள் கூட்டணி சேருவதில்லை. அதிகாரத்தை பிடித்து நாட்டை எப்படியெல்லாம் சுரண்டலாம், இது மட்டும்தான் அவர்களுக்கு குறிக்கோளாக இருக்கும். ஆகவேதான் அந்த கூட்டணிகள் நீடித்த நிலைத்த கூட்டணியாக இருந்ததில்லை நண்பர்களா. இன்றைக்கு ஒரு வலுவான கூட்டணி என்று சொன்னால் அதில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி நம்மோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது என்றால், ஆகவேதான் அவர்களும் நம்முடைய தோழர்களாக சகோதரர்களாக இங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருப்பவர் எட்டு கோடி தமிழ் நெஞ்சங்களிலே நீக்கமர நிறைந்திருக்கிற ஒப்பாரும் மிக்காரும் எல்லாம் தமிழ்நாட்டினுடைய ஈடு இணையற்ற முதல்வர் நம்முடைய குடும்பத் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று சொன்னார்கள். தளபதி தான் வேட்பாளர் என்று சொன்னார்கள். உதயசூரியன் தான் வேட்பாளர் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட உணர்வும் அப்படிப்பட்ட பிடிப்பும் கொண்டிருக்கிறவர்கள் நம்மோடு தோழமையாக இருக்கிறார்கள் என்றால் நாம் எவ்வளவு கொடுத்து வைத்திருக்க வேண்டும். ஆக நம்முடைய இலக்கு என்பதை மிக தெளிவாக சொன்னார்கள். சந்தர்ப்பவாதத்திலே யாரெல்லாம் வருகிறார்கள் போகிறார்கள் என்றெல்லாம் உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டு மக்களுக்கு தெரியும். ஆனால் ஒன்றை மட்டும் நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே பேசிய நண்பர்கள் எல்லாம் சொன்னார்கள், ஏதோ நாம் வெற்றி பெற்று விட்டதாகவே பேசினார்கள். உண்மை, அதிலே மாற்று கருத்துக்கு இடமே இருக்க முடியாது. ஆனால் ஒன்றை குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். ஓவர் கான்பிடன்ஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவான். அப்படி ஆதீத நம்பிக்கை நம் மனசிலே ஏறிவிட்டது என்று சொன்னால் தலைக்கணம் ஏறிவிடும். என்றைக்கும் களத்திலே அந்த தலைக்கணம் இருக்கவே கூடாது. இன்றைக்கு இருக்கிற நிலைமை என்ன தெரியுமா? நண்பர்கள் சொன்னார்களே, அதிமுக தோழனும் நமக்கு ஓட்டு போடுகிறேன் என்று சொல்லுகிறான், நம்முடைய அருமை சொந்தங்கள் பாட்டாளியும் நமக்கு ஓட்டு போடுகிறேன் என்று சொல்லுகிறான். அதுதான் சங்ககிரியிலும் நிலைமை. ஆகவே நம்முடைய செயல் வீரர்கள் அவர்களை அதிகம் சுரண்டாதீர்கள், நோண்டாதீர்கள், தோளிலே கை போடுங்கள். அதுவும் ஒரு யுக்தி தான். ஏன்னால் அவனுக்கே சலிப்பு ஏற்பட்டு விட்டது. அந்த கட்சிகளுடைய தலைவர்களுடைய நடவடிக்கையை பார்த்து அந்த இயக்கத்தில் இருக்கிறவன் மிகப்பெரிய சோர்விலே இருக்கிறான். அதுதான் உனக்கு இருக்கிற பலம். அவன் பார்த்தால் அவனை வேண்டும் என்று வம்புக்கு இழுக்க வேண்டாம். அவனோடு தோளோடு தோள் துவைத்து அவனையும் நம்மவனாக்கி பணியாற்றுவதுதான் இந்த தேர்தலில் மிகப்பெரிய வியூகமாக இருக்கும். நண்பர்களே, வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதற்கு இன்றைக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆக வந்திருக்கிற தோழர்கள், நிர்வாகிகள் அந்த மெத்தனத்தை, மமதியை, தலைக்கணத்தை தயவு செய்து தூக்கி எறிந்துவிட்டு நமக்கு இருக்கிற காலம் இன்னும் இருபத்தி ஏழு நாட்கள். இந்த இருபத்தி ஏழு நாட்கள் ஓடோடிவிடும். ஆகவே கூடினோம் கலைந்தோம் என்று இல்லாமல் ஒரு உறுதிமொழியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்கே ஏதோ வெற்றி பெற்றோம் என்று இருக்கக்கூடாது. நம்முடைய உறுதிமொழி எதிராளி டெபாசிட்டை இழந்தான் என்ற இலக்கை வைத்து நாம் பணியாற்ற வேண்டும். அதுதான் சரியான சவாலாக இருக்கும். மூன்றாக உடைந்திருக்கிறான். இதற்கு மேல் நமக்கு என்ன தேவை? அப்படி முதுகெலும்பை நீ உடைத்தாய் என்று சொன்னால் இருபத்தி ஆறிலே அவர்கள் அனைவரும் இந்து மகா சமுத்திரத்திலே மூழ்கடிக்கப்படுவார்கள். இதுதான் உன்னுடைய யுக்தியாக இருக்க வேண்டும். இன்றைக்கு அடிக்கிற அடி, இந்த தேர்தலில் அடிக்கிற அடி சம்மட்டி அடி, அவர்கள் மீண்டும் நினைத்து பார்க்க கூடாது. அதற்கு வியூகங்கள் தேவை. உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், இந்த மமதை என்பதும் ஓவர் கான்பிடன்ஸ் என்பதும் இதே தொண்ணூத்தி ஒன்பதாவது நாடாளுமன்ற தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல அருமை நெருங்கிய நண்பராக இருந்தவர் இந்த மாவட்டத்தில் எங்களுடைய மூத்த சகோதரர் அண்ணன் வாழப்பாடியார். அவருடைய மக்கள் பணியெல்லாம் குறைத்து மதிப்பிட முடியாது. அவருடைய அரசியல் அனுபவம் அன்றைக்கு என்னுடைய வயது இருக்காது. எல்லோரும் அவர் சார்ந்திருந்தவர்கள், அவரை சார்ந்தவர்கள், நண்பர்கள் எல்லாம் அன்றைக்கு அவருக்கு சொன்னது, அண்ணா நீங்க தொகுதிக்கே வராதீங்கன்னு, மூணு லட்சம் கேஸ் கனெக்ஷன் கொடுத்துட்டீங்கன்னு, நீங்க மத்திய அமைச்சர்னு, வெற்றி நிச்சயம் ஆயிடுச்சுன்னு, வித்தியாசம் எவ்வளவுன்னு தான் பார்க்க வேண்டியது இருக்குன்னு சொல்லி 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 எனக்கு இப்பொழுது அந்த பயம்தான் வந்து விட்டது. மாதேஸ்வரனையும் என்னையும் ஒருவேளை வாழப்பாடியை கபலீகரம் செய்வது போல இந்த வாய்ப்பாட்டை பாடுகிறார்களோ என்று எனக்கு பயம் தொற்றிக் கொண்டது. அந்த பயம் உன்னிடத்தில் இருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் அந்த பயம் ஏதோ எதிரியை கண்டு ஓடுகிற பயம் அல்ல. இந்த இனத்தை, இந்த மொழியை காப்பதற்காக அந்த பயம் உன்னிடத்திலே தோண வேண்டும். நீ அசட்டையாக இருந்து விட்டாய் என்று சொன்னால் தமிழ்நாடு நிர்மூலமாக்கப்படும். இதுதான் இன்றைக்கு காலத்தினுடைய கட்டாயமாக அவர்கள் எடுத்துச் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் கால் பதித்து விட்டோம்.
காஷ்மீரத்தை மூன்றாக உடைத்து விட்டோம். நாங்கள் நினைத்ததை எல்லாம் செய்வோம். ஒரே நாடு என்போம், ஒரே தேர்தல் என்போம், ஒரே மொழி என்று சொல்லுவோம். குடும்ப அட்டை கூட, ரேஷன் கார்டு கூட ஒரே ரேஷன் கார்டு என்று சொல்லுவோம். இந்தியாவினுடைய அரசமைப்பு கட்டமைப்பு, அரசமைப்பு சட்டம் யூனிட்டி இன் டைவர்சிட்டி என்று சொல்லுவான். ஒற்றுமையிலே வேற்றுமை. தமிழன் ஒரு மாதிரி, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா அவன் பேசுகிற மொழி வேறு, நான் பேசுகிற மொழி வேறு. ராஜஸ்தான், போஜ்பூரி, பீகாரி, ஒடிசா, மராட்டி என்று மாறி மாறி எங்களுடைய கலாச்சாரம் வேற்றுமை, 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 நாடு முழுவதும் வேற்றுமை. ஆனால் ஒன்றியமாக ஒற்றுமையாக இருக்கிறோமே, அதுதான் யூனிட்டி இன் டைவர்சிட்டி, ஒற்றுமையில் வேற்றுமை. அதற்கின்றைக்கு பங்கம் வந்து விட்டது. ஒரே மொழி என்கிறான், ஒரே நாடு என்கிறான், ஒரே குடும்ப அட்டை என்கிறான். அவன் கால் பதிக்காத இடமே கிடையாது. வடகிழக்கு மாநிலத்தில் இருக்கிற மணிப்பூர், மிசோராம், திரிபுரா, அஸ்ஸாம் என்று சொல்லி அங்கே இருக்கிற ஏழு வடகிழக்கு மாநிலத்திலும் கால் வைத்து விட்டான். அரசியலை புரட்டி பாருங்கள், ஒரு எம்எல்ஏவை வைத்துக் கொண்டு ஆட்சியே அமைத்து விடுகிறான். சுயமான அமைப்புகள் அத்தனையும் காலடியிலே போட்டு வைத்துக் கொண்டிருக்கிறான். யாரை வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் கைது செய்யலாம் என்ற நிலை. பஞ்சாபிலும் குஜராத்திலும் அந்த பகுதியெல்லாம் இன்றைக்கு வளர்ந்து வருகிற ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார், முதலமைச்சர், மக்கள் பிரதிநிதி. யாரை வேண்டுமானாலும் நாங்கள் கை வைப்போம் என்ற இருமாப்பு திமிரிலே ஒரு ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன்? என் பாக்கெட்டில் இருக்கிற ஐநூறு ரூபாய் நாளைக்கு எனக்கு சொந்தமாக இருக்குமா இருக்காதா, செல்லுமா செல்லாதா என்று இன்றைக்கு ஆளுகிற ஒன்றிய அரசிலே தெரியாது. எதை வேண்டுமானாலும் செய்வேன். என்னுடைய பிரச்சாரம் ஹிட்லருடைய பிரச்சாரம். நான் எந்த வேஷம் வேண்டுமானாலும் போடுவேன். கடலில் மூழ்கி பூஜை செய்வேன், அந்தரத்திலே நின்று பூஜை செய்வேன், பல வேடங்களிலே வருவேன், திருவள்ளுவரை தூக்கி பிடிப்பேன், தமிழிலே பேசுவேன். நாளை நானூறு என்பேன். நம்ம நாற்பதுன்னா அவர் நானூறுங்கிறாரு. ஆனா தமிழ்நாடு என் மக்கள் பாரு, எம் மக்கள் என் மண்ணுமா. புயல்லையும் வெள்ளத்திலையும் மழையிலையும் நம்ம செத்தோம்னா திரும்பி கூட பார்க்க மாட்டான், திரும்பி கூட பார்க்க மாட்டான். நம்ம ஆளு மழை பெஞ்சதுன்னா அந்த உரலை ஆட்டுக்கல்ல பார்ப்பான், இந்த குழியில எவ்வளவு தண்ணி இருக்குன்னு பார்த்து, மாப்பிள்ளை உரலை மழை பெஞ்சிருக்குது பாம்மா, ரெண்டோள மழை பெஞ்சுதியா, நைட்டு கடை போயிடுச்சியா.
போட்டலாம்பா, இது நம்ம கலாச்சாரம். ஆனா ஒரே நாள்ல முப்பது இன்ச்சு மழை பெஞ்சிருக்குதுயா, நூறு சென்டிமீட்டர் மழை. ஒரு எட்டு மாவட்டம் மூழ்கி போச்சு, முப்பத்தஞ்சு லட்சம் குடும்பங்கள் அழிந்து விட்டன. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஏக்கர் விவசாய பயிர்கள் மூழ்கி விட்டன. கோடிக்கணக்கில் நஷ்டம், முப்பத்தி ஐயாயிரம் கோடி நஷ்டம். ஒரு பிரதமர் எட்டி கூட பார்க்கவில்லை என்று சொன்னால் அவர் எப்படிப்பட்ட நாடகத்தை தமிழ்நாட்டிலே அரங்கேற்ற நினைக்கிறார் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எதை வேண்டுமானாலும் செய்வார்கள் நண்பர்களே, எப்படி வேணாலும் இந்த நாட்டை வழி நடத்துவார்கள். என்னவெல்லாம் சொன்னார்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அவர்களுக்கு மாநிலங்களை எல்லாம் இன்றைக்கு பஞ்சாயத்தாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். யோசித்துப்பார், நீ கட்டுகிற பணம் உன்னுடைய வரி பணத்தினாலே தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவக் கல்லூரிகள் ஐந்தாறு ஆண்டுகளாக அந்த மருத்துவக் கல்லூரியிலே நம்முடைய பிள்ளைகள் படிக்க முடியவில்லையே. தமிழனுடைய ரத்தத்தை வேர்வையாக செந்தி மருத்துவக் கல்லூரி நாம் கட்டினால் அதிலே படிப்பவன் வடநாட்டிலே இருந்து வருகிற இந்தி மொழி பேசுகிற தோழர்கள். இது என்ன நியாயம்? நாளுக்கு நாள் அதிகாரத்தை சுரண்டி கொண்டிருக்கிறான், அதிகாரத்தை இன்றைக்கு எடுத்துக் கொண்டிருக்கிறான். அது கல்வியாகட்டும் மற்ற விஷயங்களாகட்டும், எது எல்லா பொதுத்துறை நிறுவனங்களையும் தேசியமயமாக்கிட்டான். பிஎஸ்என்எல் டெலிபோன் நாளைக்கு அடையாளமே போயிடுச்சு. ஏர் இந்தியா அடையாளமே போயிருச்சு. L I C life insurance corporation of India இருபது லட்சம் ஏஜெண்டுகளை கொண்டிருக்கிற மிகப்பெரிய நிறுவனம் அடையாளமே இல்லாமல் போய்விட்டது. அடுத்து வரப்போறான் ஜிண்டால கூட்டிக்கிட்டு சேலம் உருக்காலையை தூக்கிட்டு போறதுக்கு. விட்டீங்கன்னா எல்லா விமான நிலையத்தையும் வித்துருவான், எல்லா போர்ட் துறைமுகங்களையும் வித்துருவான். இந்த நாட்டிலே துறைமுகங்கள்ல எல்லாத்தையும் இன்றைக்கு பணக்காரன் பணக்காரனாய் கொண்டிருக்கிறான். இவ்வளவு விவசாய பெருங்குடி மக்கள் இருக்கிறோமே, நம்முடைய தலைவன் இன்றைக்கு எல்லா உழவர்களுடைய விவசாய கடனையும் தள்ளுபடி செய்தார். அவர் யாருடைய கடனை தள்ளுபடி செய்கிறான் தெரியுமா? ஐம்பது முதலாளிகளுடைய கடன். ஒரு கோடி ரெண்டு கோடி அல்ல, ஒரு கோடிக்கே நமக்கு எத்தனை சைபர்னு தெரியாது, ஒரு லட்சம் கோடிக்கு எத்தனை சைபர்னு நமக்கு தெரியாது. பதினாலு லட்சம் கோடியை தள்ளுபடி செய்திருக்கிறான். கேட்பதற்கு நாதி இல்லை. பங்கு பத்திரம் ஐம்பது சதவீதத்துக்கு மேல் ஒரே கட்சி இன்றைக்கு கபலீகரம் செய்திருக்கிறது. பதினோராயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி. என்ன தெரியுமா? உன் வியாபாரமே ஐம்பது ரூபா தான், ஆனா நீ டொனேஷன் வந்து இருநூறு ரூபா கொடுத்துருக்க. அவன் டேர்ன் ஓவரு நூறு கோடி தான்.
ஆனா ஐநூறு கோடி கொடுத்திருக்கிறான் பங்கு பத்திரம். இத பேங்க் எஸ்பிஐ சுப்ரீம் கோர்ட் கேட்டு அதை தர மறுக்கிறான், மிரட்டனை விட்டு கொடுக்கிறான், விளைவுகளை சந்திக்க வேண்டி இருக்குன்னு. அதுக்கப்புறம் அதுல அந்த பத்திரத்தில் இருக்கிற சீரியல் நம்பரே இல்லாம கொடுக்கிறான், கண்டுபிடிக்க கூடாதுன்னு. எப்படியெல்லாம் நடக்குமோ. இதை விட ஒரு முறையற்ற ஒரு சீர்கேடான ஆட்சியை நாம் பார்க்க முடியாது. சொன்னது எதையும் செய்யவில்லை. நான் இதெல்லாம் ஏன் சொல்லுகிறேன் என்று சொன்னால், தயவு செய்து மக்களிடத்தில் எடுத்து செல்லுங்கள். நம்ம போய் சொன்னாதான் தெரியும். இன்றைக்கு இப்படிப்பட்ட அக்கிரமங்களுக்கெல்லாம் துணை போனவர் யார்? நம்முடைய பூவிழி கண்ணன், புன்னகை மன்னன் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஏதோ பசப்பு வேஷம் போடுகிறார். They have a tacit understanding. சாதாரணமாக நினைக்காதீர்கள். அவர்களுக்குள் ரகசிய ஒப்பந்தம். நம்முடைய முஸ்லிம் இயக்க தோழர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எதிரான மைனாரிட்டி இருக்கிறார்கள் ஒரு இருபது சதவீதம் என்றால் அந்த ஓட்டை பிடிக்க வேண்டும் என்பதற்காக நீ அடிக்கிற மாதிரி அடிங்க அமித்ஷா, பாரதிய ஜனதா கட்சி, நான் அழுகுற மாதிரி அழுகுறேன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு பசப்பு வேடம் நாடகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த நாட்டிற்கு, இந்த இனத்திற்கு, தமிழ்நாட்டிற்கு நம்முடைய உரிமையெல்லாம் பறித்திருக்கிறவர்களுக்கு நம்முடைய ஜிஎஸ்டி வரி இருபதாயிரம் கோடியை இன்னும் அவர்கள் பையிலேயே வைத்துக் கொண்டு ஏமாற்றி கொண்டிருப்பவர்களுக்கு நாம் கொடுக்கிற வரி ஏழு லட்சம் கோடி என்று சொன்னால் ஐந்து ஆண்டிலே நமக்கு கிடைக்கப்பட்டது வெறும் இருபத்தி ஆறு பைசா, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி தான் திருப்ப கொடுத்திருக்கிறான். இத்தனைக்கும் துணை போனவர் எடப்பாடி பழனிசாமி, அதிமுக. ஒரு நாள் அவர்களை எதிர்த்து பேசியிருப்பார்களா? ஒரு நாள் அந்த கட்சி விமர்சித்திருப்பார்களா? நான் கேட்கிறேன், அண்ணாமலை அவர்கள் தொடர்ந்து வந்தார் பயணம், என் மக்கள் என் மன்னன்னு சொல்லிவிட்டு மண்ணுன்னு சொல்லிட்டு வந்தார். என்றைக்காவது இன்னைக்கு சங்ககிரியில் வந்து பேசினாரா? எடப்பாடியார பேசியிருப்பாரா? நாடு முழுவதும் பேசினார், பேசினாரா? ஏன் ஐயா மோடி பேசினார்? இன்றைக்கு ஆறு ஏழு நாட்கள் தொடர்ந்து வந்துட்டார். இந்தியாவில் வேற எங்கேயுமே போகல, தமிழ்நாட்டிலேயே குடியிருந்துகிட்டு இருக்காரு. சேலத்துல பேசினாரு, கோயம்புத்தூர்ல பேசினாரு, அங்க மதுரையில இப்படி பேசிக்கிட்டே இருக்காரு தொடர்ந்து. எங்கேயாவது அதிமுகவையும் அவர்கள் என்ன ஒழுக்க சீலர்களா, ஹரிச்சந்திர பரமையா பரம்பரையா? அவர்களை பற்றி பேசவில்லை. அவர் பேசுவதெல்லாம் திமுக தான். நம்முடைய தோழர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். உச்சகட்டமாக போய் திராவிட முன்னேற்ற கழகத்தவனுக்கு இது ஒரு வித்தியாசமான தேர்தல். அவன் உணர்வு ஊன் அத்தனையும் ரத்த நாளம் அத்தனையும் இந்த இயக்கம்தான் என்று இருக்கிறவன். இந்த இயக்கத்தை இந்த இயக்கத்தை பார்த்துத்தான் பிரதமர் பொதுவாக இருக்க வேண்டியவர் சொல்லுகிறார், காணாமல் போய்விடும் என்று சொல்லுகிறார். இது நமக்கு விடப்பட்டிருக்கிற சவால். அந்த சவாலை இந்த தேர்தலில் நாம் ஏற்றுக்கொள்ளுகிறோம் நண்பர்களே. விடலாமா நம்முடைய இயக்கத்தை, நம்முடைய கட்சியை? உருத்தெரியாமல் ஆகும் என்று சொல்லுகிறார் என்றால், மிரட்டுகிறார் என்று சொன்னால், இந்த இயக்கமே அழியும் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால், இதை விட திராவிட முன்னேற்ற கழகத்தவனுக்கு வேறு ஒரு சவால் இருக்க முடியாது நண்பர்களே. இந்த இயக்கம் தான் நமக்கு அடையாளம். இந்த இயக்கம் தான் இந்த இனத்தை மொழியும் காக்கிற இயக்கம். வேற எந்த கட்சியிலேயாவது பார், மொழி உணர்வும் இன உணர்வும் இருக்குமா என்று சொன்னால் இருக்காது. திராவிட முன்னேற்ற கழகம் அதற்காக இன்றைக்கு அதிகாரமிட்டிருக்கிறவன். இந்த இயக்கம் இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் இந்த இனமும் இந்த மொழியும் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இதுதான் வரலாறு. ஆக இது நமக்கு விடப்பட்டிருக்கிற சவால். ஆக இதை நாட்டு மக்கள் மத்தியிலே எடுத்துச் செல்ல வேண்டிய கடமை நம்மிடத்திலே இருக்கிறது. நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்ற மமதை இருக்கக்கூடாது. இன்றைக்கு இந்த தொகுதியிலே இருக்கிற நண்பர்கள், தோழர்கள் இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்குகள் இருக்கிறது என்று சொன்னால் பிரித்து பிரித்து பணியாற்ற வேண்டும். இடங்கண சாலையில் இருக்கிற தம்பி செல்வம், தாரமங்கலத்தில் இருக்கிற அண்ணன் குப்புசாமி, அரசுராமணியிலே இருக்கிற அண்ணன் காவேரி, இன்றைக்கு தேவூரிலே இருக்கிற தம்பி முருகன், சங்ககிரியிலே இருக்கிற பேரூரிலே இருக்கிற தம்பி முருகன், தம்முடைய சகோதரி மனோன்மணி அவர்களோடு எல்லோரும் சேர்ந்து இருக்கிற ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர்கள். ஏன் இதை குறிப்பிட்டு சொல்லுகிறேன் என்று சொன்னால், இந்த இரண்டு லட்சத்தி எண்பதாயிரம் வாக்குகளே இந்த நகர்ப்புற வாக்குகள் மட்டும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்குகள் இருக்கிறது. அந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்திலும் நம்முடைய தோழன் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நகராட்சியிலே கொடியட்டி பறந்து கொண்டிருக்கிறான். எக்காரணம் கொண்டு விட்டுவிடக்கூடாது. நடந்து முடிந்த தேர்தலில் நான் குறிப்பிட்ட இந்த ஐந்து நகர பகுதியிலும் வெற்றி அடைந்திருக்கிறோம். தாரமங்கலம், இடங்கண்ண சாலை, நம்முடைய தேவூர், அரசுராமணி, சங்ககிரி ஓட்டு கணக்கெடுத்து பாரு, பிரிச்சு போடு, உட்காருங்க, பிரிச்சு போடு. இதை குறி வச்சு அடிச்சா போதும், பயப்படுறான். அன்னைக்கு ஒன்றிய பகுதிகளில் பிரித்துக் கொள்ளுங்கள், பூத் பிரிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லுகிறேன், நாம் சின்னம் வரை ஆரம்பிக்கவில்லை. நாளையிலிருந்து ஒரு இலக்கு உங்களுக்கு, நிர்வாகிகளுக்கு இலக்கு. அருமை தோழர் சவுந்தரராஜன், நம்முடைய matheswaran அவர்கள் இருக்கிறார்கள், அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் இருக்கிறார்கள், நாங்கள் இருக்கிறோம். மூன்று நாட்களுக்குள் சின்னம் வரைய வேண்டும். ஒரு பூத்துக்கு நூறு சின்னம் வரைய வேண்டும்னா நூறு சின்னம் வரைஞ்சிடணும். இது தேர்தல் போர்க்களம். இந்த போர்க்களத்தில் வேறு எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது.
இருபத்தைந்தாம் தேதி நாமினேஷன் போடுகிறோம் என்று சொன்னால் இருபத்தைந்திலே இருந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாட்களிலே வாக்குகளை பிரிக்கிற பணியை மேற்கொள்ள வேண்டும். யாரெல்லாம் இன்றைக்கு மூன்று அணியாக நிற்கிறார்களே, யாரெல்லாம் உறுதியான நம்முடைய வாக்கு, யாரெல்லாம் நடுநிலையாக இருக்கிறவர்கள், யாரெல்லாம் அதிமுக கூட்டணியை சேர்ந்தவர்கள், யாரெல்லாம் இன்றைக்கு பாட்டாளி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை சேர்ந்தவர்கள் என்று பிரித்தெடுத்து வெளியூர் சென்றவனை மட்டும் பார். இன்றைக்கும் சொல்லுகிறேன், ஒரு வாக்குச்சாவடிக்கு நூறு ஆயிரம் ஓட்டுகள் ஆவரேஜாக இருக்குன்னா அதுல நூறு ஓட்டு இன்றைக்கு வெளியூர் சென்றிருக்கிறவன் இருக்கிறான். அவனை கூப்பிடலாம் வரமாட்டான். நீ வா மச்சான், வா தோழா, நீ வந்து சாப்பிட்டுட்டு போ, உனக்கு போக்குவரத்து செலவு எடுத்துக்கலாம், வந்து வா, சொந்த பந்தத்தை பார்த்துட்டு போன்னு ஒரு தடவைக்கு பத்து தடவை பேசு. செவ்வாய்க்கிழமைக்குள் யாரெல்லாம் எண்பது வயது நிரம்பியவர்களோ, யாரெல்லாம் மாற்றுத்திறனாளிகளோ அவர்களுடைய கணக்கை எடுத்திருக்கிறான். அந்த பட்டியலை வைத்து அவர்களிடத்திலே தனியாக ஒரு அணியை போட்டு அவர்களிடத்திலே கேட்க வேண்டும், அவர்களை பார்க்க வேண்டும். அடிக்கடி சொல்லுவேன், எண்பது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு வீட்டில் இருக்கிறவங்க கூட பேச மாட்டான். தாய் கொஞ்சம் தண்ணி கொடுன்னா அது கிடக்குது கேளு, கத்திக்கிட்டே தான் கிடக்குதும்பா. மருமக பேத்தி கூட இரு தாத்தா வரேன்ட்டு போவா. நீ போய் தினம் உக்காந்துக்கோ, காலை முத்து கையை முத்து வெத்தலை கத்தலை போடுவாருன்னா போ, பீடி குடிப்பாருன்னா பீடி கூட வாங்கிட்டு போ, புயலை போடுவாருன்னா புயலை வாங்கிட்டு போ. நீ கணக்கெடுத்து பாரு, ஒரு பூத்துக்கு அந்த ஒவ்வொரு பூத்துலையும் முப்பது நாற்பது பேர் இந்த கேட்டகரியில் இருப்பான். இதெல்லாம் செய்ய மறுத்தோம் என்று சொன்னால், மறந்தோம் என்று சொன்னால் களத்திலே பின்தங்கி விடுவோம். சைலண்டா வேலை பார்த்துருவான். வெளியூர் போனவனை இப்படிதான் ஈரோடு தேர்தலில் பார்த்தோம். வந்திருக்கிற தோழர்கள் எல்லாம் ஜாம்பவான். ராஜேஸ்வரன் ஒரு பூத்து எடுத்து பார்த்தாரு, தங்கமுத்து ஒரு பூத்து, நம்ம சுந்தரண்ணன் ஒரு பூத்து, செல்வம் ஒரு பூத்து, பட்டக்காரர் ஒரு பூத்து, அப்புறம் பாலு ஒரு பூத்து, குப்பு ஒரு பூத்து, பத்து பூத்து கொடுத்தாங்கண்ணா. நான் சாதாரணமாக சொன்னா பெருமைக்கு சொல்லனா, இந்த பத்து பூத்தும் ஈரோட்லேயே மிக மோசமான பூத்து எங்களுக்கு இடைத்தேர்தலில் தலையில கட்டினாங்கண்ணா. ஆனால் இந்த தோழர்கள் இவங்களால முடியும், விட்டுறாதீங்க. நான் ஏதோ தேர்தலில் ஓட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு போனால் கூட விட்டுறாதீங்க நீங்கள், இவர்களால் முடியும். இவங்க சாதித்து காமிச்சவங்க அந்த பத்து பூத்துலையும் இரநூறு ஓட்டு மைனஸ், முந்நூறு ஓட்டு மைனஸ். திரும்ப வரும்போது தேர்தல் முடியும் போது ஒவ்வொரு பூத்துலையும் நம்முடைய தோழமை ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் அந்த பத்து பூத்து எது மைனஸா இருந்ததோ ஒவ்வொன்றிலையும் முந்நூறு ஓட்டு நானூறு ஓட்டு அதிகம் வாங்கி ஈரோடு கிழக்கிலேயே அதிக ஓட்டை பெற்ற சரித்திரத்துக்கு சொந்தக்காரங்க. அந்த ரெக்கார்டு இருக்கு உங்களுக்கு. அதனால நீங்க வந்து எங்களால் வேலை செய்ய முடியல, நாங்கள் அதை பார்க்கல இதை பார்க்கலன்னு சொன்னா நான் நம்ப மாட்டேன். I don't believe.
அது பொய். உனக்கு தெரியும், உன்னிடத்தில் ஆயுதம் இருக்கிறது, உன்னிடத்திலே ஃபோர்ஸ் இருக்கிறது. ஒரு கிளைக்கழகம் இன்றைக்கு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் பத்து பேர் இருக்கான், எந்த அமைப்புலையும் கிடையாது. இன்றைக்கு சங்ககிரி ஒன்றியத்தில் முன்னூறு கிளைக்கழகம் இருக்கு, மூவாயிரம் பேர் இருக்கான், மூவாயிரம் பேர் இருக்கான் தோழன். அவனை நாம் பார்க்கணும், பேசணும், அவன்கிட்ட இருக்கணும், அவனோட உறவாடணும். ஒரு பஞ்சாயத்துக்கு நாலு பேர் போ, அங்கேயே குடியிரு, பத்து நாள் போ, வீடு வீடாக பிரி. ஒரு பூத்துக்கு எத்தனை முந்நூறு வீடு இருக்கும்? பத்து பேர் அந்த முந்நூறு வீடை பிடிச்சா ஆளுக்கு முப்பது வீடு. அந்த முப்பது வீடை பார்க்கறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அந்த ஒரு மணி நேரத்தில் இதைத்தான் சொல்லுங்கிறேன். தலைவன் கொடுத்தானே, இந்தியாவில் எந்த நாட்டிலையும் கொடுக்காத திட்டத்தை கொடுத்தாரே தளபதி, எந்த முதலமைச்சரும் சிந்தித்து பார்க்காத திட்டத்தை கொடுத்தாரே. இதையெல்லாம் இன்றைக்கு காப்பி அடிக்கிற முதல்வர்கள் தானே ஓடோடி எப்படியா உங்க முதல்வர் மட்டும் இதெல்லாம் செய்யறான்னு வாய் விட்டு பார்க்கிறானே. இன்னைக்கும் சொல்றேன், ஒரு கோடியே பதினைந்து லட்சம் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் இந்தியாவில் வேற எங்கும் கிடையாது, தமிழ்நாட்டில் தான். நம்ம பிள்ளை இன்னைக்கு பத்தாம் கிளாஸ் முடிச்ச உடனே தாட்டி விட்டுருங்கிறோமே, அந்த பிள்ளை பட்டம் பெறணுங்கிறதுக்காகத்தானே இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கல்லூரியில் கொடுக்குறாரு, பசங்களுக்கும் கொடுக்குறாரு. எவ்வளவு நேரம் ஆக போகுது கணக்கு எடுக்கிறதுக்கு? நம்ம பையன் நம்ம பேரன் தானே இன்னைக்கு காலை சிற்றுண்டி கொடுக்குறான், நம்ம பொண்ணுங்க தானே. உங்களெல்லாம் பார்த்தா பொறாமையா இருக்குது. நானும் ஈஸ்வரன் அண்ணனும் பஸ்ஸில் போனால் சட்டை பிடிச்சி பஸ் டிக்கெட் வாங்கியாங்கிறான், நீ போனா ராஜா மாதிரி மகாராணி மாதிரி போற. இதை போய் அந்த பெண்ணுங்கிட்ட சொல்லுங்க. நான் கேட்கிறேன், இன்றைக்கும் சொல்லுகிறேன், சில சில பெண்களிடத்துல கிராமத்தில் போய் யார் இந்த ஆயிரம் ரூபாய் உனக்கு கொடுத்தா தெரியலையேங்குது. இது நம்முடைய தவறு, தலைவர் கொடுத்து விட்டார், நம்முடைய தவறு. நாம அதை செய்யறதில்லை, சொல்றதில்லை. இன்றைக்கு அருந்ததியர் சமுதாய மக்களுக்கு கலைஞர் மூன்றரை பர்சன்ட் இன்றைக்கு ரிசர்வேஷன் கொடுத்திருக்காருன்னா அதை போய் சொல்ல தவறுகிறோம். இந்த செயல் வீரர் கூட்டம் என்பது நம்முடைய வியூகத்தை வகுப்பதற்கு நண்பர்களா, எப்படி நம் வாக்கு வங்கியை பெருக்குவதற்கு என்பதற்காக சிந்தித்து செயலாற்றினோம் என்று சொன்னா, முப்பது வீடு ஒரு ஆளை எடுத்துக்கிட்டு பண்ணினா ஒரு நாளைக்கு நண்பர்களை காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாளைக்கு இன்றைக்கு கிட்டத்தட்ட முப்பது தடவை போய் பார்ப்பேன். அந்த ராமசாமி வீட்டுக்கு போயிட்டே விட்டுறாங்க, விட்டு தோடா சத்தியம் பண்றேன்டா, இன்னைக்கு உதயசூரியனுக்கே ஓட்டு போடுறான்னு சொல்ற அளவுக்கு உன்னால பண்ண முடியாது. எவ்வளவு நேரம் ஆகுது? காலையில நீ கூலி வேலைக்கெல்லாம் விட வேண்டாம், தொழிலெல்லாம் விட வேண்டாம். காலையில் ஒன்பது மணிக்கு சோத்தை கட்டிக்கிட்டு போ, சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்துரு. அஞ்சு மணிக்கு மேல ஒரு ரெண்டு மணி நேரத்தை தா, இரண்டே இரண்டு மணி நேரத்தை தா. அதனால் இந்த நாடு காப்பாற்றப்படும், இந்த தேசம் காப்பாற்றப்படும், இந்த மொழி காப்பாற்றப்படும், இந்த இனம் காப்பாற்றப்படும், தமிழனுடைய உரிமை காப்பாற்றப்படும். நண்பர்களே, இந்த பணியை உன்னால் செய்ய முடியும். ஆகவேதான் இந்த கூட்டம் செயல்மறவர்கள் கூட்டம். ஆகவே இதை சிந்தித்து பார்த்து கண் துஞ்சாது கட்டெரும்பாக நீங்கள் சுட்டெரும்பாக பணியாற்றினீர்கள் என்று சொன்னால் மிகப்பெரிய சரித்திரத்தை நாம் உருவாக்க முடியும். அது உன் கையிலே இருக்கிறது. இதைத்தான் தலைவர் தளபதி எடுத்து கொடுத்திருக்கிறார். இன்னும் சொல்லியிருக்காரு, நம்ம நிற்கிற இருபத்தி ஒரு தொகுதியை விட கூட்டணியின் கட்சியிலே இருக்கிற வேட்பாளர்கள் தான் நமக்கு முக்கியம் என்று சொல்லி, எனக்கெல்லாம் என்ன பயம்னு சொன்னா நீ எதையாவது ஒன்றை பண்ணிவிட்டீங்கன்னா என் சீட்டை கழிச்சு விடுவார். அதுக்காக ஏதாவது ஷெட்டு சேர்ந்துடாதீங்க. ஏன்னா உங்களையும் பார்ப்பாரு, உன் பூத்தில் எவ்வளோ வாங்கியிருக்கேன்னு பார்ப்பாரு. தம்பி செல்வம் இடங்கன சாலையில் எட்டாவது வார்டுலேருந்து ஒன்றாவது வார்டுலேருந்து வீக்கு வீக்குன்னு சொல்லிட்டு இருக்காத. அதனால் அதையும் பார்ப்பார், கேட்பார், கேள்வி கேட்பார். அதனால் மாட்டிக்காதீங்க. மாற்றதல்ல, இது வந்து நம்முடைய அன்பு தலைவர் அவர்கள் நமக்கு இட்டிருக்கிற கட்டளை. இந்த இயக்கம் தான் பெரிது. இந்த இயக்கம் இருந்தது என்று சொன்னால் அந்த கருப்பு சிவப்பு கரைவேஷ்டி கட்டிக்கொண்டு நெஞ்ச நிமித்து மானத்தோடு வாழலாம். இல்லை என்றால் கூனி குறுகி அந்த கொத்தடிமைகளைப் போல இருக்க வேண்டிய நிலை ஏற்படும். நம்ம கட்சி இருந்தால் எதை வேணாலும் பண்ணிடலாம் ஐயா. இன்னைக்கு பண்ணலாம், நாளைக்கு பண்ணலாம் ஐயா, நாளைக்கு பண்ணலாம், நாளானைக்கு பண்ணிக்கலாம் ஐயா. கட்சி மரியாதையோடு இருக்கிறது என்றால் போதும். அந்த நிலையை நாம் மேற்கொள்ள வேண்டும். ஆகவே இந்த இயக்கத்திற்கென்று பெருமை உண்டு. அந்த பெருமையை நாம் காக்க வேண்டும். பணியாற்றுவோம், உழைப்போம், உழைப்போம், வெற்றி பெறுவோம். தளபதியினுடைய கரத்தை வலுப்படுத்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இறுதியாக நன்றி உரை கொங்கு நாடு மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ராஜ்குமார் அவர்கள் இரு நன்றி உரை சொல்வார்.